கம்மிங் வீடியோக்குரிய ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு சூப்பராகவே இருக்குது. சப்பா சரியான போட்டி, நீயா நானா அப்படின்ற மாதிரி மாற்றி மாற்றி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு ரேவதி கிட்ட வந்துட்டு கேட்டுட்டு இருக்காங்க இல்லையா, நீ சொல்லு உனக்காக நான் எது வேணால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்ல, அம்மா அது வந்து நான் கல்யாணத்துக்கு சம்மதிக்கிறேன், அதுக்கு வந்துட்டு பதில் நீங்கள் எனக்கு என்ன பண்ணணும்னா அப்பாவை அவங்க சொந்த ஊருக்கு அமுச்சு அவங்களோட அம்மா அப்பாவை பார்க்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. கார்த்தி வந்துட்டு இதை கேட்டு அப்படி போடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு மாதிரி வந்துட்டு ரியாக்ஷன் கொடுக்க சாமுண்டீஸ்வரிக்கு என்ன பண்ணனே தெரியல. அப்படியே ஒரு மாதிரி திகச்சு போய் ஒரு சேர்லேருந்து அப்படியே ஏஞ்சி நிற்க அந்த திக்கம் ரேவதியோட அப்பாவுக்கு இதை கேட்டு பயங்கர சந்தோஷமாயிடுது. அவர் அப்படியே சிரிச்சுக்கிட்டே சாமுண்டீஸ்வரியை வந்துட்டு பார்க்குறாங்க. இங்கிட்டு வந்துட்டு சந்திரா சொல்கிறாங்க, என்ன ரேவதி அம்மா கிட்ட பேசிகிட்டு இருக்க, யார்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன்னு தெரிஞ்சுதான் பேசுறியா நீ, இப்படிலாம் கேட்டுட்டு இருக்க, அக்காவுக்கு எதிராகவே நீ பண்ணுறியா? இங்கே பாரு, அன்னைக்கே வந்துட்டு அக்கா என்ன சொன்னா, உங்கள் அப்பா உங்கள் பாட்டியை நினச்சதுக்கே அக்கா எவ்வளோ கோவப்பட்டா, இப்போ என்னன்னா சொந்த ஊருக்கு அமுச்சு பார்க்கணும்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கிட்டு வந்துட்டு என்னோட விருப்பத்தை தான் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னதுமே சாமுண்டீஸ்வரி வந்துட்டு அமைதியாகவே இருக்காங்க. அக்கா என்ன பார்த்துக்கிட்டு இருக்க, ஏதாவது சொல்லு அப்படின்னு சொல்ல, நான் என்னோட கஷ்டம் வேதனை வலி சின்ன வயசில் எவ்வளோ அசிங்கப்பட்டேன் அவமானப்பட்டேன்னு எல்லாத்தையுமே நான் சொல்லிட்டேன். அதுக்கு மேலேயும் நீ இப்படி ஒரு முடிவெடுத்து அவருக்கு ஏண்டுக்கிட்டு அவரோட அம்மா அப்பாவை பார்க்கணும்னு நீ அவருக்காக இப்படி வந்து பேசினேன்னா என்ன அர்த்தம்? அப்போ என்னோட கஷ்டத்தை நீ புரிஞ்சுக்கலன்னு அர்த்தம் அதானே அப்படின்னு சொல்ல, அம்மா அப்படியெல்லாம் இல்லைம்மா அப்படின்றாங்க. வேற எப்படி, நான் வந்துட்டு அந்த குடும்பத்தோட ஒட்டு உறவு எதுவுமே இருக்கக்கூடாதுன்னு என் மனசுல இருக்கிற கஷ்டத்தெல்லாம் வெளியில சொல்லாம போட்டு புழுங்கிட்டு இருந்தேன் இத்தனை நாள். அது யாருக்குமே உங்களுக்கு வந்துட்டு புரியாது, அந்த கஷ்டம் எனக்கு மட்டும் தான் புரியும், நான் அந்த இடத்துல இருந்து அனுபவிச்சிருக்கேன். இப்போ ஈஸியாக வந்துட்டு நீ பாட்டுக்கு வந்து பேச ஆரம்பிச்சிட்டேன், அவ்வளோ பெரிய மனுஷி ஆயிட்டேல நீ அப்படின்னு சொல்ல, உங்களோட கஷ்டம் எனக்கு புரியுதுமா, ஆனால் அப்பாவோட கஷ்டத்தையும் நினச்சி பாருங்கம்மா, அவரோட மனசுல எவ்வளோ கஷ்டம் இருக்குது, வலி இருக்குது, அவரோட பாசத்தை நம்ம இப்படி கட்டுப்படுத்த முடியாதுல்லம்மா அப்படின்னு சொல்ல, என்னையே ஏற்று பேச ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு அட்வைஸ் கொடுக்குற அளவுக்கு நீ வந்துட்டேல, அப்படியெல்லாம் என்னால் அவரை அங்கே அமுச்ச விட முடியாது, என்னோட முடிவு இதுதான், அவர் இந்த வீட்டில் தான் இருக்கணும், அவரோட அம்மா அப்பாவெல்லாம் எந்த காலத்துலையும் நான் பார்க்கறதுக்கு அமுச்சு விட மாட்டேன், அவங்க செத்தாலும் சரி அப்படின்னு சொல்ல, அப்படியாம்மா அப்போது என்னோட முடிவையும் கேட்டுக்கோங்க, நானும் கல்யாணத்துக்கு சம்மதிக்க மாட்டேன், நீங்கள் நான் சொன்ன அந்த முடிவுக்கு சம்மதிச்சாதான் நானும் கல்யாணத்துக்கு சம்மதிப்பேன், அது வரைக்கும் எனக்கு கல்யாணம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி சொல்லிடுறாங்க. அதை கேட்டது சாமுண்டீஸ்வரி அப்படியே முறைச்சு நின்று பார்க்க, கார்த்தி வந்துட்டு சபாஸ் அப்படிதான் யார் வெளில போறான்னு பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி இந்தா வச்சுக்க அப்படின்னு சொல்லி ஒரு ரியாக்ஷனே கொடுத்துட்டு இருக்க, பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு அது பார்க்கும்போதேவும். இங்கிட்டு வந்துட்டு ரேவதியை பார்த்து அவங்க சித்தி சொல்கிறாங்க, அம்மா கிட்ட ஏன் இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்க நீ, அவங்க ஒரு முடிவெடுத்தா ஏன் எதுக்குன்னு கேட்காம சரின்னு எல்லாருமே சொல்லிட்டு இருக்கோம், நீ என்ன ரேவதி இப்படி பேசுகிற அப்படின்னதும் அம்மா கேள்வி கேட்டாங்க, நான் என்னோட பதிலை வந்துட்டு சொல்லிட்டேன், அம்மா தான் நைட்டு ஃபுல்லாக யோசித்து முடிவெடுக்க சொன்னாங்க, நானும் ஒரு நல்ல முடிவெடுத்தேன், என் முடிவு அவங்க ஏற்றுக்கலனா அவங்களோட முடிவை என்னால் ஏற்றுக்க முடியாது, அம்மா நீங்களே யோசித்து சொல்லுங்க அப்படின்னு சொல்ல சாமுண்டீஸ்வரி அப்படியே ஒரு மாதிரி முறைச்சி நின்று பார்த்துட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிடுது. ஒருவேளை சாமுண்டீஸ்வரி மனசு மாறி நம்ம ரேவதியோட அப்பாவை அவங்க அம்மா அப்பாவை பார்க்க அமுச்சு விட்டாங்கன்னா உண்மையாக அந்த சீனு பார்க்க அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஏன்னா 30 வருஷம் பார்க்காம பிரிஞ்சிருக்காங்க. அப்போ அந்த ஒரு லவ் எமோஷ்னல் அதெல்லாம் பார்க்குறதுக்கு எனக்கே ரொம்ப ஆசையாக இருக்குது. அதுக்கு மேலே நான் ரொம்ப வந்துட்டு வெயிட் பண்ணுறது நம்ம ரேவதியோட லவ்வரை பார்க்குறதுக்கு தான். யாராக இருப்பாங்க, என்னமா இருப்பாங்க, ஒருவேளை பழைய ஆக்டர்ஸ் வேறு இதுலேருந்து வருவாங்களா அப்படின்லாம் பல யோசனை ஓடிக்கிட்டு இருக்கு. அது யாருன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். பட் என்னன்னா வந்துட்டு இந்த மாதிரி ரேவதிக்கு ஒரு தனி லவ் ட்ராக் எப்படி போனாலும் கடைசியில் ஒரு வேளை கார்த்தி ரேவதி சேர்க்குற மாதிரி கூட சீன்ஸ் கொண்டு வரலாம். அப்படி இல்லாமல் மருமகனாக வந்து சாமுண்டீஸ்வரியை அடக்கி ஆள்ற மாதிரி கூட கொண்டு வந்தால் அதுவுமே நல்லா தான் இருக்கும். ஏன்னா சாமுண்டீஸ்வரி அவங்க மருமக எப்படி எதிர்பார்க்குறாங்க, மயில் மாதிரி அடக்க ஒடுக்கமாக இருக்கணும். நம்ம கார்த்தி வந்துட்டு சாமுண்டீஸ்வரியவே பிச்சு மேய்ஞ்சிருவாங்க. இனி வந்துட்டு வேறு லெவலில் போக போது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?